Hello friends, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா தப்பு செடி வந்து வெள்ளரிக்காய் செடி வந்திருக்கு. பொதுவாக தப்பு செடியில் தான் வந்து நிறைய காய் வைக்கும்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், தப்பு செடி வெள்ளரிக்காயில் காய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருக்கு. இந்தாம்மா பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் நல்லா சாப்பிடுவா, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இரு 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 இருமா, ம் பறிச்சுக்கோ. பாருங்கள், காய் நிறைய வச்சுருக்கு. அதே மாதிரி பிஞ்சு பூவு எல்லாமே வச்சுருக்கு. நிறைய செடி இருந்தது. பார்த்திங்கன்னா கத்திரி செடி வச்சுருக்காங்க. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா தப்பு செடியாக நம்ம சாப்பிட்டுட்டு போடும்போது வர விதையில வந்த வெள்ளரிக்காய் செடி தான் இது. நிறையா இருந்துச்சு. நாங்கள் செடி நிறைய எடுத்துட்டாங்க. ஏன்னா கத்திரி செடியெல்லாம் போட்டு அழுத்திருன்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க. பூ பாருங்கள் எப்படி சூப்பராக வச்சுருக்கு பாருங்கள். பிஞ்சு பாருங்கள் நிறைய இருக்குது. இந்த வெயிலுக்கு ஏற்றது மாதிரி பார்த்திங்கன்னா சீசனுக்கு ஏற்றது தான். இப்போது நிறைய பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பறிச்சுக்கோ, அதையும் பறிச்சுக்கோ, கழுவிக்கலாம். ஓகே காட்டு பாருங்கள், சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா காய் நல்லா. இது வந்து மழை பெஞ்சதுனால பார்த்திங்கன்னா மேலே மேலெல்லாம் மண் இருக்குது. ஆனால் காய் வந்து பாருங்கள் சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு இருக்குது. அதனால் கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் ஆகணும், அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பறிக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த வெள்ளரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா உரம் எதுவுமே போடலை, நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது வெள்ளரிக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா முத்தின பிறகு நல்லா பழமாக வந்த பிறகு சர்க்கரை தொட்டு சாப்பிட்டோம்னா அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஒரு பீஸ் தாங்க கடையில் வாங்கினா இருபத்தஞ்சி ரூபா. போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போயிருந்தோம். இதில் வந்து ஒரு காய் தான் வாங்கினோம். ஒரு காய் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியில் பறிக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த காய் மேக்ஸிமம் ஐம்பது ரூபாய் இல்லாமல் இந்த மூணு காய் நம்ம வந்து வாங்கவே முடியாது. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த சீசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் விலை விற்கிறாங்க. உங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. போதும், நம்ம வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு தேவையான வெள்ளரிக்காயெலாம் வந்து பார்த்திங்கன்னா பறிச்சாச்சு. இதை நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியது தான்.